Prabanja Mozhi YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம் அப்படின்னா, உங்கள் நபரோட கரண்ட் ஃபீலிங் என்னவா இருக்குது அப்படின்ற பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி உங்களுக்கு பர்சனல் ரீடிங் வேணும் அப்படின்னா மேலே இருக்க WhatsApp இல்லைன்னா Instagramக்கு DM பண்ணி பர்சனல் ரீடிங் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. நீங்கள் எந்த கண்ட்ரியாக இருந்தாலுமே பர்சனல் ரீடிங் வந்து உடனுக்குடன் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ வேணும் அப்படின்னா மறக்காமல் DM பண்ணி பெற்றுக்கொள்ளுங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் நான் இங்கே ரெண்டு டெக்கெல்லாம் வைக்க கிடையாது, கலெக்டிவ் தான். ஓகே, ஸோ இங்கே சில பேர் வந்து சொல்லுவீங்க, நான் கலெக்டிவ் ரீடிங் போட்டால் கூட பைல் 2 நல்லா இருக்குது அப்படின்னு. ஓகேயா, ஸோ ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னா அதை ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் கவனமாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கான நியூஸ் வந்து உங்களுக்கு எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஓகே, ஸோ நீங்கள் இடைக்க இருந்து பார்க்குறீங்க இல்லை நடுவில் இருந்து பார்க்குறீங்க அப்படின்னா அதுவே ஒரு கொஷின்ஸாக வந்து திரும்ப கேட்டுக்கொண்டிருக்கீங்க, இப்படி ஏண்டா என்ன அப்படின்னு. அதனால இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் பிரபஞ்சம் வந்து உங்கள் சுச்சுவேஷனுக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்ற நியூஸ் வந்து சரியாக உங்கள் கையில் வந்து கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ ரீடிங்குள்ளே போயிடலாம். ஓகே, ஸோ இங்கே பாக்கிக்க ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா ஒரு உன்னதமான காதல். ஓகே, அதாவது ஒரு பியோர் லவ் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, ஸோ நம்ம இதை கிளியர் பண்ணி பார்த்துக்கொள்வோம் இன்னும் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு. ஓகே, ஸோ இதுதான் சொல்கிறாங்க, அதாவது உன்னதமான காதல். ஓகேயா, ஒரு பியூரான லவ்வை வந்து நீங்கள் உங்கள் நபர்களுக்கு வந்து கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த காதலோட மதிப்பு புரியாமல் இந்த நபர்கள் வந்து முன்னாடி இல்லை உங்கள் கூட இருக்கும்போது ஒரு சில தவறான முடிவுகளை வந்து எடுத்திருக்கலாமா. ஓகே, ஸோ அவங்க ஒரு சில சந்தர்ப்பத்தில் அவங்கள சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒரு சில விஷயத்தை வந்து ஹைட் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு உண்மை தெரியாமல் மறைச்சிருக்கலாம். ஓகே, ஸோ அப்போது அவங்க மறைக்கப்பட்ட அந்த விஷயத்துக்காக இப்போது கரண்ட்லி வந்து ஃபீல் பண்ணி கொண்டிருக்காங்களாம். ஓகே, ஸோ அவங்கள சுற்றி நடக்கக்கூடிய விஷயத்தில் இப்போ தான் அவங்களுக்கு ஒரு தெளிவு வந்திருக்கு. அதாவது நீங்கள் நியாயமாக தான் இருந்திருக்கீங்க, அவங்க தான் தப்பாகவே நடந்து கொண்டிருக்காங்க, இல்லை ஒரு விஷயத்த தப்பாகவே எடுத்துக்கொண்டிருக்காங்க, அந்த நேரத்தில் தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்றத இப்போ தான் இந்த நபர்கள் வந்து ஏற்றுக்கொள்கிறாங்களா. அவங்க மனசு வந்து பக்குவப்பட்டிருக்கு இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்கிறதுக்கு, அதாவது நான் தான் தப்பு பண்ணி கொண்டேன் அப்படின்னு. ஸோ இந்த நபர்கள் ஏன் அப்படி நடந்து கொண்டாங்க அப்படின்னா, இந்த டாக்ஸிக் பீப்புள் கூட இவங்க வந்து ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்திருக்கும். இல்லைன்னா டாக்ஸிக் பீப்புளோட கைட்னால கூட இந்த நபர்கள் அப்போது அந்த மாதிரி ஒரு முடிவெடுக்கிறதோ இல்லை உங்கள்கிட்ட வந்து கத்துறதோ, அதை கத்திட்டு எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதோ இப்படின்ற மாதிரி ஒரு சில முடிவுகளை வந்து எடுத்திருப்பாங்களாம்.
ஸோ இந்த நபர்கள் வந்து இந்த இடத்துல உண்மையான ஒரு காதலை வந்து மிஸ் பண்ணி கொண்டிருக்காங்க. ஓகேயா? இங்கே ஒரு சிலரோட நபர்கள் வந்து ஏதாவது ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்குள்ளே ரீசெண்டாக போய் சிக்கிக்கொள்றதுக்கான வாய்ப்பு இப்போ இருக்குது. ஓகே, ஆனால் இங்கே ஒரு சில நபர்கள் வந்து புரிஞ்சு கொள்கிறாங்க. அதாவது நான் இப்படி பண்ணிட்டேன், இந்த காதலை வந்து நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்ற விஷயத்த வந்து புரிஞ்சு கொள்கிறாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து இப்போ தான் புதுசாக போயிட்டு ஏதோ ஒரு டாக்ஸிக்கான ரிலேஷன்ஷிப்குள்ளே மாட்டிக்கொள்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த நபர்களுக்கு வந்து இன்னொரு லைஃப் வேணும் அப்படின்னு, இன்னொரு லைஃப்க்கு போனால் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனாவே ஸ்ட்ராங்காக வந்து எடுக்க முடியல. அதே மாதிரி தான் உங்கள் கூட இருந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது. ஆனால் ஸ்திரமாக வந்து முடிவெடுக்க முடியலை. ஏன்னா கில்ட் ஃபீலிங் வந்து இருக்குது. இப்படி ஒரு விஷயத்த பண்ணியிருக்கேன், இப்படி ஒரு விஷயத்த ஹைட் பண்ணியிருக்கேன் அப்படின்றதெல்லாம் இப்போ தான் இந்த நபர்களை இருக்க விடாமல் இன்சைட் பண்ணி கொண்டிருக்கான். ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்கள் வந்து ட்ரை பண்ணுறாங்க ஒரு சில விஷயத்த முடிச்சுட்டு ஒரு சில விஷயத்த புதுப்பிக்கிறதுக்கு. ஆனால் இவங்க என்ன தான் ட்ரை பண்ணி அஃபெக்ட் போட்டாலும் இந்த டாக்ஸிக் பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்க கிட்ட இருந்து கலண்டு வர முடியாமல் இருக்கிறதுனால கூட இந்த நபர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு தீர்வை வந்து எடுக்க முடியல. ஏன்னா மனசுக்கு தெரியுது நான் யார் கூட இருந்தால் சந்தோஷமாக இருப்பேன்ட்டு. மேபி இந்த டாக்ஸிக் பீப்புள்லாம் அப்படியே சுற்றி சுற்றி வரதுனாலேயோ என்னமோ இந்த நபர்களால் ஒரு தீர்மானத்தை எடுக்க முடியாமல் இருக்காங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த நபர்களை விட்டு நீங்கள் போனதுக்கு அப்புறம், இல்லை அந்த நபர்கள் உங்களை விட்டு போனதுக்கு அப்புறமுமே கூட உங்களோட ஞாபகங்கள் வந்து அவங்கள்ட்ட அதிகமாக வருது அப்படின்னு சொல்லலாம். இது ஞாபகங்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, பட் வந்து உங்களோட ஒளிகள் வந்து அவங்க இதயத்தில் ஒளிச்சு கொண்டே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ அதனால இங்கே ஒரு சிலருக்கு மைண்ட் ரீதியாக கூட சில பிரச்சனைகள் போயிட்டுருக்கலாம். ஓகேயா, தனக்கு மட்டும்தான் இப்படி நடக்குதோ அப்படின்னு மனநிலை ரீதியாக கூட இங்கே உங்களோட ஒரு சில பார்ட்னர் வந்து இப்போ இருக்க நிலைமைக்கு வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்களாம். அதாவது அதிகமாக யோசிக்கிறது, இவங்க பண்ணின கில்ட்டான விஷயத்த நினச்சி திருப்ப திருப்ப அதை யோசிக்கிறது மூலமாக அதிகமாக காயப்பட்டு கொண்டிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ இங்கே அப்படி தான் நடந்து கொண்டிருக்காங்க. ஸோ உங்களோட நேசம் வந்து அப்போ புரியலை, இப்போ இந்த நபர்களுக்கு வந்து புரியுதாம். அதாவது இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு அவங்க எப்படி உணர்றாங்க அப்படின்னா, இந்த மாதிரி காதல்லாம் ஒரு தடவை தான் நம்ம லைஃப்பில் வரும், இப்படிப்பட்ட ஒரு தடவை வர்ற காதலை கூட நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்றதே இந்த நபர்களுக்கு நெஞ்சு கிழிச்சு கொண்டிருக்கான். ஓகே, அதாவது நான் ரொம்பவே இதை யோசித்து யோசித்து நான் காயப்படுறேன், என்னால் இதை சகிச்சு கொள்ள முடியல, ஏற்றுக்கொள்ள முடியல, நீங்கள் வேணும் அப்படின்னு உருகிற மாதிரி இந்த இடத்துல எனக்கு காட்டுது கார்ட்ஸ். ஓகே, ஏன்னா யூனிவர்ஸ் வந்து நிறைய தரம் வந்து அவங்களுக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் வந்து இப்படி ஒரு முடிவை எடுத்துக்கோ அப்படின்னு. ஆனால் அந்த முடிவை அப்போ எடுக்கிற டைமை மிஸ் பண்ணிவிட்டு இப்போ வந்து இந்த நபர்கள் வந்து ஏங்கி கொண்டும், இல்லை அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து திரும்பவும் அமையாதா நான் முடிவெடுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி இப்போ வந்து இந்த நபர்கள் தடுமாறி கொண்டிருக்காங்க. யூனிவர்ஸாக கொடுத்த ஒரு விஷயத்த இந்த நபர்கள் மிஸ் பண்ணிட்டாங்க. ஓகே, ஏன்னா நீங்கள் இப்போ அவங்க கண்களுக்கு எப்படி தெரியுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு யூனிவர்ஸ் லைட் மாதிரி தெரியுறீங்க. அப்போது இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ என்ன நினைக்கிறியா, நீ என்னை பற்றி யோசிக்கிறியா, நான் திரும்ப உங்ககிட்ட வந்தால் நீ என்னை ஏற்றுப்பியா, இப்படின்ற மாதிரி எண்ணங்கள் தான் இந்த நபர்களுக்கு திரும்ப திரும்ப மனசில் வந்து ஓடிக்கொண்டிருக்கா.
ஸோ இந்த நபர்களாகவே உங்களை வேண்டாம் அப்படின்னு தூக்கி போட்டுட்டு போயிருப்பாங்க. ஆனால் இப்போ அவங்களுக்கு நீங்கள் வந்து ஒரு யூனிவர்ஸ் லைட் மாதிரி தெரிகிறதுனாலோ என்னவோ இவங்களால நீங்கள் இல்லாமல் இருக்க முடியலை. ஓகே, ஸோ அதே மாதிரி டாக்ஸிக் பீப்புள் வந்து ஒவ்வொரு விஷயம் பண்ணும் போதும் கூட இந்த இடத்துல நீங்கள் இருந்தால் நல்லா இருக்குமே, நீங்கள் தான் வேணும் அப்படின்ற மாதிரி ஏக்கத்தை தான் நான் ரொம்பவே அதிகமாக இந்த இடத்துல பார்க்குறேன். ஓகே, ஸோ இந்த நபர்கள் வந்து உங்களை ரொம்பவுமே ஒரு அவங்களுக்கு ரொம்ப ஒரு இதயத்துக்கு நெருங்கின ஒரு சோலாக தான் பார்க்குறாங்களாம் இப்போ வரைக்கும். ஓகே, இப்போ வந்து கரண்ட் ஃபீலிங் அப்படி பார்த்தாலுமே நீ தான் என் மனசுக்கு இது வரைக்கும் நான் கடந்து வந்த ஆக்களையும் தாண்டி என் மனசுக்கு ரொம்பவே நெருங்கின ஒரு நபர் நீ தான் அப்படின்ற மாதிரி இந்த நபர்கள் வந்து உணர்றாங்களாம். ஸோ இந்த நபர்களுக்கு வந்து லவ் இருக்குது, ஆனால் சொல்கிறதுக்கான தைரியம் இல்லை. ஏன்னா இப்போ இந்த டாக்ஸிக் பீப்புள் வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க அப்படின்றதுக்கு ஒரு பயம் வந்திருக்கு, இவங்களை தாண்டி போனால் ஏதாவது பிரச்சனை ஆகிடும் அப்படின்ட்டு. ஸோ எனக்கான நான் ஆன்சர் கொடுக்க வேண்டிய இடத்துல ஒரு சான்ஸை எனக்காக உருவாக்கி கொள்ள வேண்டிய இடத்த நான் மிஸ் பண்ணிட்டேன். எகெயின் வந்து இந்த நபர் என்கிட்ட வருவாங்களா, காதலில் சொல்லுவாங்களா, இன்னொரு ரெண்டாவது சான்ஸ் கிடைக்குமா அப்படின்ற மாதிரி இதயத்துக்குள்ளே வந்து ஏங்கி கொண்டிருக்க மாதிரி இருக்குது. ஓகே, ஸோ என்னதான் வேணும் அப்படின்னு உங்கள் மனசை அடம் பிடிச்சாலுமே கூட இந்த நபரை நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்றது இந்த நபர்களுக்கு வந்து எமோஷ்னல் பெயினாக இருக்காம். ஓகே, ஸோ அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் கூட இப்போ இருக்க சுச்சுவேஷனுக்கு இந்த நபர்கள் வந்து பெரும் போராட்டத்தில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்காங்க, அதாவது மனசுக்குள்ள அப்படின்ற மாதிரி இங்கே கார்ட்ஸ் வந்து வந்திருக்கு. ஓகே, ஏன்னா இந்த நபர்களுக்கு இது வரைக்குமே ஒரு மெச்சூரிட்டின்ற ஒரு விஷயம் வந்து இல்லாமல் இருந்திருக்கலாம். அதாவது தனக்கான விஷயத்தை வந்து தேர்ந்தெடுக்கணும், தனக்காக ஃபைட் பண்ணணும், தனக்கான விஷயம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா தைரியமாக அதை தேர்ந்தெடுக்கிறது இப்படின்ற விஷயங்கள் கூட இந்த நபர்களுக்கு வந்து இல்லாமல் இருந்திருக்கலாம். ஓகேயா, எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன், ஆனால் என்னால் தேர்ந்தெடுக்க முடியலையா அப்படின்ற ஒரு விஷயம் கூட இருக்கலாம். இந்த விஷயத்தெல்லாம் இந்த நபர்கள் வந்து இப்போது மாற்றிக்கொள்ளணும். இல்லை ஒரு தேர்ட் பார்ட்டி வராங்க, டாக்ஸிக் பீப்புள் வராங்க, இவங்களோட இஷ்டப்பட்ட விஷயத்த மாற்ற ட்ரை பண்ணுறாங்க அப்படின்னா கூட, இல்லை நான் எனக்காக முத நிற்கணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்ற மாதிரி இவங்களோட தேவைகள் என்னென்ன அப்படின்றது இப்போ தான் இந்த நபர்களுக்கு வந்து புரிய வருதாம். அதாவது தான் வந்து எம்ப்ரஸோட எனர்ஜி, அதாவது அதிகாரத்தோட இதில் நிற்க பார்க்குறேன், எனக்கு வேணும் ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு இவங்களை பிடிச்சிருக்கா, அப்போ நான் அதுக்கான ஸ்டெப் எடுக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி இவங்களோட எனர்ஜியில் இவங்க நிற்கிறதுக்கு வந்து இப்போ தான் போராடி கொண்டிருக்காங்க. ஓகே, ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள் காதல் அப்படின்ற ஒரு விஷயம் அந்த நபர்களுக்கு வந்து நல்ல ஒரு பாடமாக போயிட்டு, ஓகே, இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு தப்பு பண்ணக்கூடாது, இப்படி பண்ணினா இப்படி ஒரு மிஸ்ஸிங் எனர்ஜியை தான் ஃபேஸ் பண்ணக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி வாழ்க்கை வந்து இந்த காதல் வந்து அந்த நபர்களுக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுத்துருக்கு அப்படின்றத வந்து இந்த நபர்கள் இப்போ தான் தெரிஞ்சு கொண்டார்களாம். ஓகே, அதாவது இப்போ உங்களை மிஸ் பண்ணுறாங்க. ஓகே, அதாவது இப்போ நீங்கள் அவங்களோட கூட இருந்திருக்கீங்க, ஒரு காதலனாக இருந்திருக்கீங்க, என்ன வேணாலும் இருந்திருக்கலாம் நீங்கள் அவங்களுக்கு. ஓகே, இது ஒரு ஒய்ஃபாக இருந்திருக்கலாம், இல்லை உங்களை கல்யாணம் பண்ண நினச்சி கொண்டு இருந்திருக்கலாம். ஸோ இந்த இடத்த உங்களுக்கு அந்த நபர்கள் கொடுத்த இடத்த இன்னொரு நபர்களுக்கு கொடுக்கறதுக்கு இந்த நபர்கள் தயாராகவும் இல்லை. அந்த இடத்துக்கு இன்னொருத்தன் வந்தாங்க அப்படின்னா கூட இவங்க அந்த இடத்துல அவங்கள வச்சு பார்க்குறதுக்கு ரெடியாக இல்லையாம். ஓகே, ஸோ அப்போது உங்களுக்கான பிளேஸ் இன்னும் அவங்க இடத்துல அப்படியே தான் இருந்து கொண்டிருக்கு அப்படின்றாங்க. ஓகே, ஸோ இங்கே ஒரு சிலரோட நபர்கள் வந்து இன்னொரு தரக்கா சான்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னா நான் ட்ரை பண்ண விரும்புகிறேன், நான் இதை என் சைடில் இருக்க நியாயத்தை சொல்ல விரும்புகிறேன் அப்படின்னு இந்த நபர்கள் வந்து யோசிச்சு கொண்டிருக்காங்க. Okay, currently. So அதே மாதிரி இங்கே ஒரு சில நபர்களுக்கு வந்து நீங்கள் வந்து நடந்து கொள்கிற விதம், நீங்கள் அவங்கக்கிட்ட கம்யூனிகேஷன் பண்ண விதம், இதெல்லாம் அவங்களுக்கு மேலும் மேலும் ஒரு குழப்பத்தையும் ஒரு டென்ஷனையும் ஏற்படுத்தியிருக்காம். ஸோ அப்போது இந்த நபர்களுக்காக நீங்கள் காத்துட்ருக்கீங்களா அல்லது மூவ் ஆன் ஆகி இதுலேருந்து வெளியே போயிட்டீங்களா அப்படின்றது ஒரு தெளிவு இல்லாமல் இந்த நபர்கள் வந்து இருக்காங்களாம். அவங்களுக்கு இந்த விஷயத்தை தெளிவுபடுத்திக் கொள்ள முடியலை, நீ என்ன மைண்ட் செட்டில் இருக்கன்றே தெரில அப்படின்ற மாதிரி இந்த நபர்களோட ஃபீலிங்ஸ் வந்து இருக்குது உங்கள் மேலே. ஸோ அதே மாதிரி இந்த நபர்களுக்கு யோசனை அப்படின்றதும் அதாவது அளவு கடந்து போய் கொண்டிருக்கு. ஓகே, அதாவது உங்களை பற்றி இந்த நபர்கள் நல்ல விதமாக நினைக்கிறாங்கன்றும் சொல்ல மாட்டேன். ஸோ அதே சமயம் இந்த நபர்கள் உங்களை பற்றி கெட்ட விதமாக நினைக்கிறாங்கன்றும் சொல்ல மாட்டேன். அதாவது மாறி மாறி வந்து கொண்டிருக்கு. இந்த எண்ணங்கள்லேயே அவங்களுக்கு ஒரு போராட்டம் இருக்குது. அதாவது உங்களோட சைடில் நீங்கள் காமிச்ச ஒரு சில சைகைகள் கூட இந்த நபர்கள் ஒரு டென்ஷனில் குழப்பத்தில் இருக்கிறதுனால தப்பாக எடுத்துக்கொண்டிருக்கலாம். அப்போது உங்களோட சைட் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றே தெரில அப்படின்றனால கூட இந்த நபர்கள் இப்போது இருக்க சூழ்நிலைக்கு குழப்பமாகவே இருக்குது, என்னால் இதில் முடிவெடுக்க முடியலையா அப்படின்னு நினச்சி நினச்சி தவிச்சு கொண்டிருக்கிறது தான் அதிகமாக இருக்குது. அதாவது வேணும்னு நினைக்கிறேன், பட் இதை எந்த இடத்துலேருந்து மூவ் பண்ணுறதுன்னு தெரில அப்படின்ற மாதிரி. இங்கே ஒரு சில நபர்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, அதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நீங்கள் ஒரு சில விஷயம் சொல்ல போயிட்டு அவங்க கத்திட்டு போகிறாங்க அப்படின்னா கூட இதை தப்பாக புரிஞ்சு கொண்டிருக்கலாம். அப்போது இதுலேருந்து போயிடலாம், நமக்கான ஒரு வாழ்க்கையை தேடி போயிடலாம், நமக்கான புதிய விஷயத்தை தேடி போகலாமே அப்படின்ற மாதிரி இங்கே நபர்களும் யோசிக்க தான் செய்கிறாங்க. ஏன்னா இப்போ இந்த இது ரொம்ப குழப்பமாக இருக்குல்ல, ஸோ இந்த குழப்பத்துலேருந்து விடுபட்டு வெளியே போயிடலாம் அப்படின்றதா கூட இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இங்கே ஒரு சிலரோட நபர்கள் வந்து நீங்கள் வேணும் அப்படின்னு நினைக்க தான் செய்கிறாங்க. ஓகே, ஆனால் இப்போ சொல்கிற விஷயம் எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு தான். யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட பார்ட்னரோட லைஃப்பில் வந்து ஒரு டாக்ஸிக் பீப்புள் வந்து வர போகிறாங்க. ஓகே, ஸோ இது எந்த கேரக்டராக வேணாலும் இருக்கலாம். ஓகே, எக்ஸாக்ட்லி யார் அப்படின்னு சொல்ல முடியல. ஒரு நபர் வந்து வர போகிறாங்க. இந்த நபரோட செய்கையால் இந்த நபர்களோட வாழ்க்கையில் வந்து ஒரு மாற்றம் வந்து ஏற்பட போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து இங்கே யூனிவர்ஸ் வந்து சொல்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த மெசேஜ் வந்து எல்லாருக்கும் கிடையாது, ஒரு சிலருக்கு தான். ஓகேயா? ஸோ அதாவது இங்கே பார்த்தீங்கனாலே தெரியும், இந்த டாக்ஸிக் பீப்புள் அப்படின்ற விஷயம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கு. ஓகே, ஸோ அவங்க வரப்போகிறாங்க, இதனால இவங்களோட லைஃப்பில் ஒரு மாற்றம் வரப்போகுதாம். ஓகேயா? ஸோ அதனால யூனிவர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இவங்க மனசு வந்து ஓகே போதும், இதுக்கப்புறம் உங்களை மறந்துட்டு மூவ் ஆன் பண்ணிடலாம் அப்படின்னு இங்கே ஒரு சில நபர்கள் வந்து நினச்சி கொண்டிருக்காங்க. உங்களோட நபர்களோட எண்ணங்களில் இதை விட்டுட்டு போயிடலாம் அப்படின்னு நினச்சி கொண்டிருக்காங்க. ஆனால் இங்கே ஒரு சிலருக்கு வந்து உங்களோட ஞாபகங்கள் வந்து அவங்கள துரத்தி கொண்டே இருக்குது அப்படின்றதுனால இந்த நபர்களால் ஒரு முடிவெடுக்க முடியாத சுச்சுவேஷனில் இருந்து கொண்டிருக்காங்களாம். ஓகே, ஸோ இதுதான் உங்கள் நபர்களோட கரண்ட் ஃபீலிங்ஸ். ஸோ இதுதான் இன்றைக்கி உங்களுக்கான ரீடிங். இந்த ரீடிங் வந்து உங்கள் மனசை தொற்றுக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃபீலிங்ஸ் ஏதாவது இருந்தது அப்படின்னா கமெண்ட்டில் வந்து போட்டு விடுங்க. கண்டிப்பாக உங்களோட மெசேஜ் எல்லாம் நான் கண்டிப்பாக படிப்பேன். ஓகேயா? ஸோ அதே மாதிரி இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ இதே போல் இன்னும் ஒரு ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் திவ்யா. பாய், டேக் கேர்.